சகோதரிகளே, ஒவ்வொருவரும் அவரவருடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்குரிய உரிமையும் கொடுக்க வேண்டும். எந்த இடத்திலே உரிமை பறிக்கப்படுகிறதோ அந்த இடத்துல மன வெறுப்பும் கிளர்ச்சியும் கோபதாபங்களும் வெறுப்புகளும் உண்டாகும். அந்த பறிக்கப்படுகிற உரிமை சின்னதாக இருந்தாலும் இது பாதிப்பை உண்டாக்கும். இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதல் கரிசனை காட்டியிருக்கிறார்கள். ஒரு சபையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். பால் கொண்டு வரப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்துவிட்டு வலது பக்கம் பார்க்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற போது அவருக்கு பத்துக்கும் குறைந்த வயதுள்ள ஒரு சின்ன புள்ள அவர். இடது பக்கம் பார்க்குறாங்க, அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற பெரும் சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன விரும்புகிறாங்கன்னா, அவங்க குடித்த பாலை இடது பக்கம் இருக்கிற அபூபக்கர் அவங்களுடைய கையில் கொடுக்க விரும்புகிறாங்க, அவங்களோட வயதை மதித்து. ஆனால் வலது பக்கம் இருக்கிறவர் வந்து இப்னு அப்பாஸ் சின்ன பிள்ளை இருக்கிறாங்க. நடைமுறை என்னன்னா முதல்ல வலதுல இருந்து வரணும், இதுதான் நடைமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பி இருந்தால் இடது பக்கம் இருக்கிற அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கையில கொடுத்திருக்கலாம். ஏண்டா இவர் சின்ன புள்ள, அதோட ரசூலுல்லாஹ்வோட குடும்பம் அவர். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, பாலை நான் இவங்களுக்கு கொடுக்கவான்னு கேட்குறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்களா, இல்லை நீங்கள் எனக்கு தான் தரணும்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க அறப்படிச்ச பொடியா நாய்க்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஆட்கள் இருக்கக்குள்ள இப்படி கேட்குறானேன்னு அவங்க சொல்லலை, பால் அவங்களோட கையில் கொடுத்தாங்க. ஒரு பொருளை முதலாவது கொடுத்தல் என்கிற விஷயத்துல கூட சின்ன பிள்ளைக்கு கூட நாங்கள் மாற்றம் செஞ்சிடக்கூடாதுன்னு ரசூலா பார்க்குறாங்க. ஏனென்றால் உரிமைகள் பறிக்கப்படுகிற போது வேதனை வரும், கவலை வரும், கோபம் வரும். அதை நேரடியாக சொல்லிக்கொள்ள இல்லாட்டி வெறுப்பு வரும், பகைமை வரும். அது கணவனுக்காக இருந்தாலும் வரும், மனைவிக்கும் வரும். ஒரு மனைவிக்குரிய உரிமையை கொடுக்கலன்னா மனைவிக்கு கணவன் மீது வெறுப்பு வரும். கணவனுக்குரிய உரிமை கொடுக்கப்படலைன்னா கணவனுக்கு மனைவி மீது வெறுப்பு வரும். அந்த வெறுப்பு வேற வேற விஷயங்கள்ல வெளிப்பட ஆரம்பமாகும். எனவே இந்த விஷயத்தில் கணவன் மனைவி ஒவ்வொருவரும் அவரவருடைய கடமை என்ன, உரிமை என்ன என்கிறதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டிய அவசியம்.